நகை ரேட்டு ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படியெல்லாம் நகை எடுத்துக்கலாம் அப்படிங்கறத அந்த வீடியோல நான் சொல்ல போறேன். நான் 4 டிப்ஸ் ஃபாலோ பண்ண போறேன். ஸோ அந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் நகை எடுக்க முடியும். காசு இல்லாதவங்க கூட எடுத்துக்க முடியும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தங்க விலை வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் நம்ம வந்து நகையை சேமிச்சுக்கலாம், எப்படி நகை வாங்கலாம், எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ணா பெஸ்டா நமக்கு வந்துட்டு நகையை சேவ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏன் தங்கம் வந்து குறைஞ்சிச்சு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தங்க விலை வந்து பாத்தீங்கன்னா அதிரடியா குறையுது அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப நியூஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. ஏன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்கல்ல எப்பயுமே. சோ அந்த மாதிரி இந்த வருஷம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா தங்கத்தோட வரி விகிதத்தை வந்து குறைச்சிருக்காங்க. ஆக்சுவலா இறக்குமதி பண்றது நம்ம எப்பயுமே வெளிநாட்டுல இருந்து தான் தங்கம் வாங்குவோம். சோ அங்கிருந்து வாங்கும்போது 15% வந்து வரி போட்டதை இப்ப 6% மாத்திருக்காங்க. சோ அந்த ஒரு காரணத்தினால வந்துட்டு நமக்கு வந்துட்டு தங்க ரேட்டு குறைஞ்சிருக்கு. சோ அவங்க என்னைக்கு சொன்னாங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா ஜூலை 23 தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி சொன்னாங்க. ஸோ அன்னைக்கு ஈவினிங்கே பாத்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 2200 ரூபாய் குறைஞ்சு. ஸோ 4 வருஷமா இந்த மாதிரி வந்து தங்க விலை குறைஞ்சதே கிடையாது. ஸோ அவங்க சொன்ன அன்னைக்கு சடனா குறைஞ்சு அடுத்தடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 600, 800 அந்த மாதிரி குறைஞ்சிட்டே இருந்துச்சு. ஊடால வந்துட்டு ஒரே ஒரு டைம் ஏறிச்சு. அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்பலாம் கிடையாது, ஒரு 200 அந்த மாதிரி தான் ஏறிச்சு. ஸோ சவரனுக்கே சொல்றேன் நான் 200 ஏறினது. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு ரேட் குறைஞ்சிருக்கு. இப்போ வரைக்கும் நான் இந்த வீடியோ மேக் பண்ற வரைக்குமே ஒரு கிராம் 6325 தான் இருந்துச்சு. ஸோ நம்ம 6900 எங்க இருந்துச்சு, இப்போ 6325 எங்க இருக்குன்றதை நீங்க பாத்துக்கோங்க. ஸோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ எண்ட்ல சொல்லியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப பொன்னான ஒரு விஷயம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு வந்து gold ரேட் குறைஞ்சது. நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் வந்து பண்ணிடுங்க. உங்ககிட்ட நகையா இருந்தாலும் சரி, அமௌண்டா இருந்தாலும் சரி, ஆர்டில போட்டிருந்தாலும் சரி, எஃப்டில போட்டிருந்தாலும் சரி, ஸோ எல்லாருமே வந்துட்டு நீங்க ஒரு பெரிய அமௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு பெஸ்டான ஒரு ஐடியா சொல்றேன். ஸோ என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா நம்ம வேஸ்டேஜும் இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுக்கானது தான் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ அந்த 4 இயர்ஸ்ல இல்லாத அளவு இந்த டைம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறதையும் கேக்குறீங்க. ஸோ கண்டிப்பா இது கண்டினியூ ஆகவே ஆகாது. எனக்கு தெரிஞ்சு இந்த மந்த் எண்டு வரையும் வேணா இருக்கலாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் அந்த அந்த மாதிரி ஒரு எண்டு வரை இருக்கலாம். ஆவணின்றது வந்து பாத்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட், மேரேஜ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால கண்டிப்பா வந்துட்டு தங்க விலை ஏறும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு சவரன் இந்த வருஷம் எண்டுக்குள்ள 60,000 கண்டிப்பா தொடும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சோ யாரெல்லாம் இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நகை சீட்டு போடுறவங்க அழகா நீங்க நகை சீட்டை கட்டி கண்டினியூ பண்ணி நான் நகை சீட்டு போட்டா நான் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கறத நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்களும் யூஸ் பண்ணிக்க முடியுமான்னு பாருங்க. ஆக்சுவலா எப்படின்னா, நான் நகை சீட்டு போட்டிருக்கேன், 10,000 ரூபாய் சீட்டு போட்டிருக்கேன்னா எனக்கு பெரிய அமௌண்ட் ஒரு 50,000 60,000 கிடைச்சிச்சு அப்படின்னா நான் 50,000 அப்படியே நான் வந்துட்டு நகை ரேட்டு குறையும் போது கட்டி வச்சுடுவேன். ஸோ அந்த மாதிரி உங்க கடைகளை இருந்தா நீங்க பண்ணுங்க. இல்லை எனக்கு ஒரு 50,000 60,000 இருக்குங்க, நான் என்ன பண்றது, நகை சீட்டு வந்து மொத்தமா கட்ட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் இருக்கு. அதாவது ஒரு டைம் போய் டெபாசிட் பண்றது ஸ்கீம் இருக்கு. ஸோ அதுல போயிட்டு நீங்க டெபாசிட் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ நான் ஏன் இவ்வளவு தூரம் இதை அவசரமா சொல்றேன்னா, இந்த நகை ரேட்டு வந்து கண்டிப்பா கண்டினியூ ஆகும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொல்றது, இது கண்டினியூ ஆகாது, கண்டிப்பா குறையிற மாதிரியே சட்டுன்னு ஏறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம விலைவாசி வந்து பாத்தீங்கன்னா குறையுது அப்படின்றத யூஸ் பண்ணி நிறைய பேர் தங்கம் வாங்குறதுக்கு வந்து ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அந்த டிமாண்ட், தங்கத்தோட டிமாண்ட் அதிகமாகும் போது கண்டிப்பா விலையும் ஏறும் அப்படிங்கிறத பொருளாதார அடிப்படையில சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி சொன்னது ஒரு சவரன் வந்துட்டு இந்த வருஷம் எண்டுக்குள்ள 60,000 ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் விலை குறைஞ்சதுக்கு அப்புறம் இது குறையுமா அப்படின்னு ஒரு சவரன் 45,000 வருமா 40,000 வருமான்னு கேட்டதுக்கும் இல்ல 60,000 தான் இருக்கும். ஏன்னா தங்க விலை குறையும் போது அதிகமா வாங்குறாங்க, அந்த அதிகமா வாங்குறதுனால டிமாண்ட் அதிகமாகுது. ஸோ அதனால வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு கோல்ட் ரேட் வந்து அதிகமாகும், அந்த வரி விகிதம் வந்து கம்மியாகும், ஆனா கோல்ட் ரேட் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த ஒரு வாய்ப்பை நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பல விஷயங்கள் எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் அதையும் நான் உங்ககிட்ட லாஸ்ட்ல ஷேர் பண்றேன். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் வந்து சட்டுன்னு வந்துட்டு இறக்குமதி வரியெல்லாம் குறைச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன வருஷம் கணக்கெடுத்ததுல பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு 100 டன் தங்கம் மட்டும் கடத்திருக்காங்க. ஸோ 100 டன்னுங்கிறது 1,00,000 கிலோ தங்கத்தை வந்து கடத்திருக்காங்க. ஸோ ஏன்னா வரி வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த கடத்தல் விஷயம் நடந்திருக்கு. அதனால மத்திய அரசு பாதிக்கப்படுது, வரி வந்து நமக்கு அமௌண்ட் வரமாட்டேங்குது அப்படிங்கிறதுனால வரி விகிதத்தை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு முக்கியமான ரீசனை தான் அவங்க சொல்றாங்க. ஸோ அதனால வந்துட்டு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நான் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பர்பஸ் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஸ்டெப் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸும் நீங்க வந்து தங்கத்தை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஏதாவது ஆர்டிலயோ எஃப்டிலயோ பெரிய அமௌண்ட் போட்டு வச்சிருப்பீங்கன்னா அதை எடுத்து கோல்டு பாரு இல்லைன்னா கோல்டு காயினா வாங்கிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா ரெண்டு, அதாவது கோல்டு காயின் கோல்டு பார் நீங்க வாங்கும் போது உங்களுக்கு 5%க்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். 2% வந்துட்டு வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு போடுவாங்க, டை சார்ஜ்னு சொல்லிட்டு 3% ஜிஎஸ்டி, இவ்வளவுதான். இதுல இது வந்து 5%க்குள்ளேயே உங்களோடது வந்து பாத்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்னு சொல்லி போறது முடிஞ்சு போயிடும், ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் ரெண்டுமே சேர்ந்து. பட் நீங்க வந்துட்டு ஒரு ஜுவல்லரியா எடுக்கும் போது 18% வந்து 20% வரையும் கட்டுற மாதிரி இருக்கும், இன்னும் அதிகமாகவும் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ இல்ல 2 லட்சமோ 3 லட்சமோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அது உங்களுக்கு வந்து 40,000 30,000 கிட்ட வந்து பாத்தீங்கன்னா, ஸோ ஆஃப்டர் 2 லட்சம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு 20-30,000 லாஸ் ஆயிரும் ஜுவல்லரின்னு போகும்போது. பட் நீங்க கோல்டு காயின்னு போகும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ல போகும்போது கண்டிப்பா அதுல ஒரு 10,000 அந்த மாதிரி தான் லாஸ் ஆகும். மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா கோல்டுல போயிடும். ஸோ அதனாலதான் சொல்றேன், நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதை எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்க வந்து கோல்டு காயின் எடுக்கலாம். இன்னொரு விஷயம், நீங்க கோல்டு காயின் எடுத்தீங்கன்னா பேங்க்ல பிளட்ஜ் பண்றது ரொம்பவே கஷ்டம். சில பேங்க்ல அக்செப்ட் பண்ணிப்பாங்க, சில பேங்க்ல அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதனால நீங்க வந்து யோசிச்சுட்டு செயல்படுத்திக்கோங்க. ஏன்னா நான் சொல்லிட்டேன் இன்வெஸ்ட்மெண்ட், நீங்களும் கோல்டு காயின் எடுத்துட்டீங்க அக்கா அடகு வைக்க முடியலன்னு கேட்டக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்றேன். கோல்டு காயின் வந்துட்டு சில பேங்க்ல தான் அக்செப்ட் பண்ணுவாங்க, சில பேங்க்ல அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவு வந்து பாத்தீங்கன்னா ஜுவல்லரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க பிளட்ஜ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும், உங்களோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க வியரும் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே நீங்க வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கிறதுக்கு நான் சிறந்த ஐடியாவை நான் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் நீங்க டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னாலும் வேஸ்டேஜ் இல்லாம நீங்க எடுத்துக்க முடியும். ஸோ இதுல மூணு விஷயம் இருக்கு. நீங்க அமௌண்ட்டா வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒண்ணு உடனே எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கோல்டு காயின் எடுங்க. ஜுவல்லரியா எடுத்தீங்கன்னா பெரிய அமௌண்ட் லாஸ் ஆகும். இல்ல எனக்கு வந்துட்டு கோல்டு காயின் எடுக்க இஷ்டம் இல்ல, ஜுவல்லரி தான் எடுக்கணும், ஆனா வேஸ்டேஜே இல்லாம எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. ஒரு 5 லட்சம் வச்சிருக்கீங்களா, போய் டெபாசிட் பண்ணிருங்க. 5 லட்சத்தையும் டெபாசிட் பண்ணீங்கன்னா 5 லட்சத்துக்கு அன்னைக்கு கோல்டு ரேட், எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு கோல்டு ரேட்டா 6325 தான், 5 லட்சம் டிவைடர் 6325ன்னு போட்டு எவ்வளவு கிராம்ஸ் வருதோ அந்த கிராம ஆட் பண்ணி உங்ககிட்ட ஒரு பாண்டு கொடுத்துருவாங்க. சோ நீங்க 11 மந்த் கழிச்சு அந்த பாண்டை எடுத்துட்டு போயிட்டு அதுல இருக்க கிராம்ஸ்க்கு வேஸ்டேஜே இல்லாம நீங்க ஜுவல்லரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், பழைய நகைகள் இருந்தாலும் யாராச்சும் வந்து டெபாசிட் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் இயர் வந்து நான் வந்து என்கேஜ்மெண்ட் பண்ண போறேன், மேரேஜ் என் பிள்ளைக்கு பண்ண போறேன், அலைன்ஸ்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதான் அவங்கெல்லாம் வந்து பழைய நகையை போட்டுட்டு எடுக்கணும்னு பிளான் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த டைமை சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க உங்ககிட்ட 5 சவரனும் 10 சவரனும் இருந்துச்சுன்னா அப்படியே கொண்டு போய் டெபாசிட் பண்ணுவீங்க. எப்படி டெபாசிட் பண்ணுவாங்கன்னா இன்னைக்கு உள்ள கோல்டு ரேட்டுக்கு தான் எடுத்துப்பாங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அதிகமான கிராம்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால டெபாசிட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பழைய நகையை கொண்டு போயிட்டு 6300 அந்த ரேஞ்சில் வந்துட்டு நீங்க டெபாசிட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ எல்லாமே பிளான் பண்ணிக்கோங்க. டக்கு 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 டக்குன்னு நகை ரேட்டு குறைஞ்சிருக்குன்றதுக்காகவும் போய் நம்ம நஷ்டத்துல விழுந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்றேன். அந்த வேஸ்டேஜுங்கிறத நீங்க வந்துட்டு மைண்ட்ல வச்சுட்டு லாபமாவும் எடுக்கணும்னா கோல்டு காயினுக்கு போய்க்கோங்க. வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கணும், கோல்டு ரேட் குறைஞ்சிருக்குன்னா நான் சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா அந்த டெபாசிட் போயிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பேங்க்ல வந்து நான் போட்டு வச்சிருந்தேன், ஒரு 50,000 கிட்ட போட்டு வச்சிருந்தேன். அதை எடுத்து டிஜிகோல்ட் ஆப் வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். அதுல தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3-4 கிராம் கிட்ட நான் சேவ் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 4400 இருக்கும் போதே நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கிராம் கிட்ட போட்டுட்டேன். 6300 வந்துருச்சு பாத்தீங்களா, அந்த டைம்ல ஒரு 2 கிராம் கிட்ட போட்டுட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 கிராம் கிட்ட போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு நான் கொஞ்சம் அமௌண்ட் வந்து எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நான் வந்து சீட்டு கட்டுறதை வந்துட்டு குறைச்சிட்டு, ஏன்னா நான் போன வருஷம் 10,000 ரூபாய் சீட்டு மட்டும் ஒரே ஒரு சீட்டு தான் போட்டிருந்தேன், அதையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் சீட்டு கட்டவே இல்லை, ஏன்னா கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு டிஜிட்டல் ஆப்ல வந்துட்டு நான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் போட்டு வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ கோல்டு ரேட் சட்டுன்னு குறைஞ்சனால எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. என் கையில இருந்த அமௌண்ட்டை தூக்கி இதுல நான் போட்டிருக்கேன்.
ஸோ நீங்களும் அமௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடனே டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்ணுங்க. அப்பயே நீங்க வந்துட்டு உங்க கையில எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ போட்டுருங்க. ஆனா என்னன்னா ஃபைனலா நீங்க எடுக்கும்போது வேஸ்டேஜ் கட்டணும், ஜிஎஸ்டியும் கட்டணும். ஸோ நான் வந்து கோல்டு காயின் எடுக்கலாம் அந்த பிளான்ல தான் இந்த டிஜிகோல்ட் ஆப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் நகை சீட்ல வந்துட்டு நான் போய் டெபாசிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு ஐடியா இருந்துச்சு. ஸோ 45,000 50,000ன்றப்போ நம்ம 5,000 சீட்டு போடலாம் அப்படின்னு பிளான் இருந்துச்சு. பட் என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, இல்ல நீ இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, இன்னும் கோல்டு ரேட் குறையுதா என்னன்னு பார்த்துட்டு நம்ம வந்து வேற பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன பிளான் பாத்தீங்கன்னா, எங்ககிட்ட நான் கழுத்துல வியர் பண்ணியிருக்கேன் பாத்தீங்கன்னா நகை. ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட 6 பவுன் கிட்ட கழுத்துல போட்டிருப்பேன், ரெகுலரா போட்டிருப்பேன். ஸோ அந்த 6 பவுனை வந்துட்டு அடகு வச்சுட்டு நாங்க பெரிய அமௌண்ட்டா ரெடி பண்ணிட்டு டெபாசிட் பண்ணிட்டு, அதாவது பீமால வந்துட்டு டெபாசிட் பண்ற ஸ்கீம் இருக்கு, அமௌண்ட்டை டெபாசிட் பண்றது. ஸோ ஆக்சுவலா நான் பண்றேன் பாத்தீங்களா, 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டேன்னா இந்த மாசம் 10,000 ரூபாய் போடுவேன். அடுத்த மாசம் பேலன்ஸ் இருக்க 90,000த்தையும் கட்டிட்டு நான் வந்துட்டு இது பண்ணிப்பேன். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பீமால நான் 10,000 ரூபாய் நகை சீட்டு போடுறேன் அப்படின்னா அடுத்த மாசம் 20,000 கட்டுவேன், அதுக்கு அடுத்த மாசம் 30,000 கட்டுவேன், அதுக்கு அடுத்த மாசம் 40,000 கட்டுவேன். ஸோ இப்படி கட்டி நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னோட ஸ்கீமை க்ளோஸ் பண்ணிப்பேன். வேஸ்டேஜ் இல்லாம நகையும் எடுத்துக்கலாம் 11 மாசம் கழிச்சு. ஆனா டெபாசிட் பண்றது சில கடைகள் இப்ப வந்து பாத்தீங்கன்னா லலிதாவா இருக்கட்டும், தங்கமயிலா இருக்கட்டும், ஒன் டைமே டெபாசிட் பண்ணணும். 1 லட்சம்னா 1 லட்சம் உடனே டெபாசிட் பண்ணணும். இங்க வந்து அந்த மாதிரி கிடையாது பீமால. ஸோ பார்த்தா இது நகை சீட்டு ப்ரொசீஜர் தான், ஆனா டெபாசிட் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனாலதான் நான் பீமால நகை சீட்டு போட்டிருக்கேன். இது எனக்கு ரொம்பவே ஈஸியாவும் திருப்தியாவும் இருக்கு. நான் நினைச்சேன்னா 10,000 ரூபாய் கட்டுவேன், நகை ரேட்டு குறையும் போது 50,000 கொண்டு போய் கட்டுவேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அந்த 11 மாசத்துக்குள்ள நான் கட்டி முடிக்கணும். 11 மாசம் கழிச்சு நான் வந்து பாத்தீங்கன்னா நகை எடுத்துக்கலாம், இந்த வேஸ்டேஜ் இல்லாம. அது கிரவுண்ட் ஃப்ளோர்ல மட்டும் ஆன்டிக் மட்டும் எக்ஸ்ட்ரா வராது நம்ம பே பண்ணணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னனால நான் அந்த ஒரு விஷயத்தினால ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த நகையை எப்படி திருப்புவீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நகை சீட்டு போட்டிருக்கேன், அந்த நகை சீட்டு விழுந்துடுச்சு அப்படின்னா நான் இதை கண்டிப்பா திருப்பிடுவேன். ஸோ அந்த ஒரு தான், ஏன்னா நகை சீட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏழை சீட்டுன்னா நான் சட்டுன்னு வந்துட்டு எனக்கு அடுத்த மாசம் அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு வாங்கிடலாம். பட் இது குலுக்கு சீட்டு யாருக்கு விழுகுதோ அவங்களுக்கு தான் போகும், அது லக்க பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ அதனால அந்த குலுக்கு சீட்டுன்றதுனால நம்ம இப்போதைக்கு வேணுமே, என்கிட்ட இருக்கிற எல்லா ஜுவல்ஸுமே நான் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு செட் பண்ணி வச்சுட்டேன். இப்ப வாங்கின அந்த 2 நெக்லஸ் மட்டும் தான் இருக்கு. அது எடுத்த உடனே கொண்டு போய் அடகு வைக்க வேண்டாம் அப்படிங்கறதுனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்லயும் மேக்சிமம் வந்துட்டு நகையை வந்துட்டு கலட்டி தான் வைப்பேன். அது இப்ப எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அப்படிங்கறதுனால நான் வெளியிலேயே போறதே அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால முடிஞ்ச அளவு வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம வந்துட்டு ஒரு 2-3 மாசத்துல திருப்பிடலாம். அதனால இந்த டைம் யூஸ் பண்ணிட்டு நகையை அடகு வச்சுட்டு நான் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ண போறேன். ஸோ அவ்வளவுதான் விஷயம். ஸோ நீங்களும் வந்துட்டு முடிஞ்ச அளவு வந்து பாத்தீங்க அமௌண்ட்டா இருந்துச்சுன்னா கோல்டு காயின் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ என்னோட பிளானா நான் சொல்றேன். இல்ல அப்படின்னா டிஜிகோல்ட் ஆப் ஓபன் பண்ணாதவங்க ஓபன் பண்ணி அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்ல நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த நகை சீட்டை வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டா கட்ட முடியுமான்னு கேட்டுக்கோங்க. இப்ப ஒரு 30,000 40,000 வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபுல் அமௌண்ட்டா அந்த சீட்டை கட்டி முடிச்சுக்க முடியுமா அப்படிங்கறத உங்க கடையில கேளுங்க. அப்படி அக்செப்ட் பண்ணல அப்படின்னா நீங்க டிஜிகோல்ட் ஆப் இப்போ ஓபன் பண்ணி அதுல ஒரு 30,000 போட்டு வச்சுக்கோங்க. இல்ல அதுவும் முடியாத பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும்னா டெபாசிட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா 20,000 ஸ்டார்டிங் வந்து டெபாசிட்டே 20,000 தான். ஸோ 30,000ங்கிறப்போ நான் தாராளமா டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நகை சீட்டுக்கு வந்துட்டு நகை சீட்டையும் கண்டினியூ பண்ணிட்டு நீங்க டெபாசிட்டும் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த 3-4 விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த டைமை யூஸ் பண்ணி நகை எடுத்துக்க முடியும். கண்டிப்பா எல்லாருக்கிட்டையும் நான் கேட்கறது, உங்ககிட்ட அமௌண்ட்டோ இல்ல நகையோ இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம் யூஸ் பண்ணி தாராளமா நீங்க வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கோல்டை வாங்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா டெபாசிட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏன் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன்னா, அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா கோல்டு ரேட்டே திரும்பவும் ஏறும். ஸோ நீங்க வந்துட்டு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க, வரி குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஒரு 1 மந்த் இந்த 1 வீக்ல வேணா இந்த அளவு குறையும். சொல்ல போனா இன்னும் கொஞ்ச நாள் வேணா குறையும், அது சொல்லவே முடியாது கோல்டு ரேட்டை பொறுத்த வரையும். அதனால தயவு செய்து இந்த வாய்ப்பை வந்து ரொம்பவே யூஸ் பண்ணிக்கணும். 6325 வந்திருக்கு. ஸோ இன்னும் கூட குறையலாம், 6000 கூட வரலாம், 5900 கூட வரலாம். பட் அந்த மாதிரி வரும்போது உங்ககிட்ட அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க டெபாசிட் பண்ணுவீங்க, உடனே கூட பண்ணாதீங்க. இப்ப நான் பாத்தீங்கன்னா 6400 இருக்கும்போது ஒரு 2 கிராம் கிட்ட போட்டு வச்சேன். அடுத்து 6300 இருக்கும்போது ஒரு 2 கிராம் கிட்ட போட்டு வச்சேன். இப்ப 6325 இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போட்டு வைங்க. ஸோ ஒரு டைம் ஏறும், ஒரு டைம் இறங்கும். நான் அதெல்லாம் ஃபீல் பண்ணல. பட் அந்த டைம் நம்ம 6900 கட்டிட்டு இருந்தோம். இப்போ 6300ன்றப்போ பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் ஸ்டெப் எடுத்தேன். என்னோட லக்கா என்னன்னு தெரியல, நான் அந்த 50,000 அப்படியே வச்சிருந்தேன். வேற ஒரு விஷயத்துக்கு எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாம நான் அப்படியே வச்சிருந்தேன். எப்பயாச்சும் கோல்டு ரேட் குறையும் நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சிருந்தேன். அது பாத்தீங்கன்னா சட்டுன்னு இப்படி ஒரு விஷயம் வரும்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ஸோ இதை உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். நீங்களும் உங்க கையில ஏதாச்சும் அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா கோல்டு காயினா வாங்கிக்கோங்க, இல்ல கோல்டு பாரா வாங்கிக்கோங்க. உங்க இஷ்டம் போல வந்துட்டு வேஸ்டேஜ் கம்மியா இருக்கிற பொருளை உடனே இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்ல வேஸ்டேஜ் அதிகமா வர ஜுவல்லரிக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரியே திரும்ப சொல்றேன்னு நினைக்காதீங்க. டெபாசிட் பண்ணுங்க. டெபாசிட் பண்ணிட்டு வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுல ஒரு 20,000 30,000 கிட்ட போகும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனாலதான் சொல்றேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினா ஆர்டி அப்படி எல்லாருமே போட்டு வச்சிருப்போம். அதுல ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட்டை தயவு செய்து எடுத்து இந்த மாதிரி கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா அதை விட இப்போ இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்லயே நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ அதனாலதான் நான் சொல்றேன். நாங்க வந்து ஆர்டிஎஃப்டில எல்லாம் போடல. நான் மேக்சிமம் கோல்டுல தான் எப்பயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஸோ நான் வச்சிருந்தேன்னா அக்கௌண்ட்ல வச்சிருப்பேன், என்னோட அக்கௌண்ட்ல வந்து வச்சிருப்பேன். ஸோ அந்த இதை எடுத்து தான் நான் இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். அது போக என்னோட ஜுவல்லரியை வந்துட்டு அடமானம் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் கோல்டு ரேட் குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணும்போது கண்டிப்பா உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன், எப்படி நான் டெபாசிட் பண்றேன், என்ன மாதிரி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே பாத்தீங்கன்னா எனக்கு ஆக்சிடென்ட். ஸோ வீட்டுல வந்து தான் நான் இருக்கிற சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்கேன். வெளியில கண்டிப்பா ஒரு 6 மந்த் கிட்டனாலும் என்னால வெளில போக முடியாது. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலையில எப்படி வீட்டுக்குள்ளேயே நான் இருக்க போறேன் அப்படிங்கிறதுனால இந்த நகையெல்லாம் எனக்கு வீட்டுக்குள்ள வச்சுட்டு நான் சும்மா தான் இருக்க போகுது. அதனாலதான் நான் அடகு வைக்கலாம்னு பிளான் இருக்கு. ஸோ அதை திருப்புறதுக்குமே எனக்கு பிளான் இருக்கு. ஒருவேளை அடுத்த மாசமே எனக்கு நகை சீட்டு விழுந்துடுச்சு அப்படின்னா நான் உடனே திருப்பிடுவேன். விழுகலை அப்படின்னாலும் பரவாயில்ல, நான் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வச்சதுல எனக்கு ஹாப்பி தான்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பை நீங்களும் இந்த வாய்ப்பை வந்துட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye. So நீங்கள் 5 கிராம் கோல்டு காயின் இப்போ எடுத்தீங்கனாலும் 5 கிராம் கோல்டு ஜுவல்லரி எடுத்தீங்கனாலும் வித்தியாசம் எப்படி வருதுங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இதுலேருந்தே நீங்கள் வந்து கோல்டு காயின் எடுக்கலாமா, ஜுவல்லரியாக எடுக்கலாமா, எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கனாலா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 6325 ரூபா. ஸோ 6300 தான் லாஸ்ட் ப்ரைஸாக இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா 25 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஸோ இன்னும் வந்து குறையுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து வரப்போகிற நாட்களில் தான் தெரிஞ்சுக்கணும். பட் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து கண்டினியூ ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டினியூ ஆகாது. ஸோ அதை தான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ கோல்டு காயின் எடுத்தால் எந்த மாதிரி வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 5 கிராம், 5 கிராம்ன்றப்போ ஒரு கிராம் ரேட் 6300னா 5 கிராம் இன்ட்டு 6325ன்னு போட்டோம்னா 31,625 ரூபாய். இப்போ கோல்டு காயின்ன்றப்போ 2% தான் வேஸ்டேஜ் போடுவாங்க. அப்போ வந்துட்டு 632 ரூபாய் வரும். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 32,257 ரூபாய் வரும். GST 3% 968, ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 33,225. ஸோ நீங்கள் கொண்டு போகிறது வந்துட்டு ஒரு 35,000 ரூபாய்க்கு உள்ளே கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராமில் நீங்கள் கோல்டு காயின் எடுத்துட்டு வந்துட முடியும். ஸோ கோல்டு காயினை பொறுத்தவரையும் அந்த அளவு லாஸ் வராது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராமுக்கே 632 ரூபாய் தான் வந்திருக்கு. GST 968 இவ்வளோ தான் வந்திருக்கு. ஸோ இதுவே நீங்கள் ஜுவல்லரின்னு போகும்போது உங்களுக்கு பெரிய அளவில் லாஸ் ஆகும். அதனால தான் நான் சொல்கிறேன், உடனே அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா கோல்டு காயினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லை அமௌண்ட் இருந்துச்சுன்னா டெபாசிட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜுவல்லரின்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜில் உங்களுக்கு பெரிய லாஸ் ஆகும். ஸோ சேம் அதே 5 கிராம் ஜுவல்லரி எடுக்கணும்னா 6325ன்னு போட்டோம்னா 31,625 தான். சேம் கோல்டு காயின் எடுத்தாலும் சரி, கோல்டு ஜுவல்லரி எடுத்தாலும் சரி, கோல்டு ரேட்டோட மதிப்பு மாறாது. ஸோ சேம் அதே 31,065. என்ன ஒரு வித்தியாசத்துல மாறும்னா அந்த வேஸ்டேஜ் தான். வேஸ்டேஜ்னால மட்டும்தான் மாறும். அந்த வேஸ்டேஜுக்கான விஷயத்தை மட்டும்தான் நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு அதுலேருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிற விஷயம் டெபாசிட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் காயின் போயிட்டா 2%ன்றது நமக்கு அந்த பெரிய லாஸை காட்டாது. பட் அந்த அதுவே 18%, 20%ன்றப்போ பெரிய லாஸ் கிட்டும். இப்போ 5 கிராமுக்கு நான் 18% போட்டிருக்கேன். அதுக்கே பாருங்க 5693. 5 கிராம் ஆஃப்டர் ஆல் 30,000க்குள்ளே எடுக்கிறதுக்கு. இதுவே 1 லட்சம் 2 லட்சம் போகும்போது எவ்வளோ அமௌண்ட் லாஸ் ஆகும்னு நீங்களே பாருங்க. 30,000க்கு 6,000 ரூபாய் கிட்ட லாஸ் ஆகுதுன்னா அப்போ 1 லட்சத்துக்கு எவ்வளோ லாஸ் ஆகுன்றதை யோசிச்சு பாருங்க. ரொம்பவே கஷ்டம். அதனால தான் சொல்கிறேன், வேஸ்டேஜ் அப்படிங்கிற விஷயத்துல போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா டெபாசிட் பண்ணி வச்சிருங்க, இல்லை நகை சீட்டு போட்டு எடுங்க. ஸோ இதுதான் பெஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து 5 கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6325ன்னு போட்டோம்னா 31,625. கோல்டோட மதிப்பு எப்பயுமே மாறாது, எத்தனை கிராமாக இருந்தாலும். வேஸ்டேஜை பொறுத்து தான் நமக்கு அமௌண்ட் வந்து கூடுதா குறையுதாங்கிறது வித்தியாசம் வரும். இப்போ 18% போட்டனால இங்கே வேஸ்டேஜ் வந்து 5693 வந்திருக்கு. இங்கே வந்து 2% போட்டனால தான் 632 வந்திருக்கு. ஸோ அதனால தான் ஜுவல்லரின்னு போயிட்டாலே வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்றது.
ஸோ இப்போ 18%க்கு 5693 போட்டோம்னா ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 37,318. ஸோ இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் கூடுறதுனால ஜிஎஸ்டியான கால்குலேஷன்ஸ் அமௌண்ட்டு கூட தான் செய்யும். இங்கே ஜிஎஸ்டி 3% போட்டால் 968 வந்துச்சு. ஏன்னா இங்கே வேஸ்டேஜ் கம்மி ஜிஎஸ்டி, அதனால உங்களுக்கு குறைவாக தெரியுது. இங்கே வேஸ்டேஜ் அமௌண்ட் அதிகமாக இருக்கிறதுனால 3% ஜிஎஸ்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கூடியிருக்கு 1120. ஸோ 5 கிராமுக்கு 968, 5 கிராமுக்கு 1120. ஸோ இதுதான் வித்தியாசம். இதனால மட்டும்தான் நமக்கு லாஸ் ஆகுது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 38,438. ஸோ 5 கிராம் கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு 33,225-உம், 5 கிராம் ஜுவல்லரியாக எடுக்கும்போது 38,438 வருது. எவ்வளோ வித்தியாசம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 5213 ரூபாய் வித்தியாசம் வருது. ஸோ அதனால வந்துட்டு கோல்டு ஜுவல்லரியாக எடுக்கணுமா காயினாக எடுக்கணுமா எப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ரெடி கேஷ் உடனே எடுக்கணும்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கோல்டு காயினுக்கு போங்க. ரெடி கேஷ் இருக்கு உடனே வந்து ஜுவல்லரி எடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லாஸ் ஆகும். அந்த லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு டெபாசிட் பண்ணுங்க. இவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இந்த டைமை யூஸ் பண்ணிட்டு நகை எடுக்கிறவங்களுக்கு இது பொன்னான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.